மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று அலுவலகத்திலிருந்து காணொலிக் காட்சி வாயிலாக மதுரை நகரத்தின் மரபையும் பண்பாட்டையும் கொண்டாடும் மாமதுரை விழாவினை தொடங்கி வைத்து உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மதுரையிலிருந்து மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன், மதுரை மாநகராட்சி மேயர் திருமதி இந்திராணி பொன் வசந்த், நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன், சட்டமன்ற உறுப்பினர் கள் தளபதி பூமிநாதன், மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி சங்கீதா, மதுரை காவல் ஆணையர் முனைவர் லோகநாதன், மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார், துணை மேயர் நாகராஜன், மா மதுரை விழா தலைவர் விக்ராந்த் கார்மேகம், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் அரசு உயர் அலுவலர்கள் கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ். ஜாகிர்.
மதுரை விழாவினுடைய நோக்கங்கள் மற்ற விஷயங்கள் அனைத்தையும் வந்து இளம் இந்தியர்கள் அமைப்பு ஏற்கனவே ஊடகவியலாளர் சந்திப்புல தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்றைக்கு குறிப்பாக மதுரை நகரம் என்பது உலகிலேயே வேறு எந்த நகரத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு நம்முடைய நகரத்துக்கு இருக்கிறது. குறிப்பாக சொல்லுவதென்றால் எல்லா மொழிகளும் பல தொன்மையான மொழிகள் இருக்கிறது. ஆனால் கிமு 6ஆம் நூற்றாண்டிலேயே, அது ஏறக்குறைய 2800 வருஷத்துக்கு முன்னாடியே எழுத்துக்கள் உருவாகி அந்த எழுத்துக்கள் ஒரு நகரத்தில் 10க்கும் மேற்பட்ட இடத்தில் இருக்கிறது என்றால் அது உலகிலேயே மதுரை மட்டும்தான். அவ்வளவு பழமையான எழுத்தறிவு பெற்ற ஒரு நகரம். இந்த 2600 வருஷ வரலாறும் எந்த கட்டத்திலும் அழிந்து விடாத ஒரு நகரம். அப்படிப்பட்ட ஒரு நகரத்தை வரலாறு, தொன்மம், மரபு இதெல்லாம் நம்முடைய மொழியினுடைய வித்துக்கள் போன்றது. எனவே இந்த நகரத்தை கொண்டாடுவது என்பது தமிழ் மொழியை கொண்டாடுவதனுடைய ஒரு குறியீடு. அந்த வகையில் தான் மதுரையை கொண்டாடுகிற ஒரு பெருவிழா என்பது பல நகரங்கள்ல நம்ம வந்து பார்க்கிறோம். உலகின் மிக முக்கியமான பல நகரங்களில் அந்த நகரத்தை கொண்டாடுகிற விழா என்பது சிறப்பாக நடக்கும். அதே போலதான் வந்து மதுரையில அப்படி ஒரு கொண்டாட்டத்தை 2013 துவக்கினோம். அதற்கு பிறகு 10 ஆண்டுகள் அது தொடர்ந்து நடக்க முடியாம போச்சு. இந்த முறை வந்து இளம் இந்தியர்கள், யங் இந்தியன்ஸ் அமைப்பு, சிஏனுடைய இந்திய தொழில் கூட்டமைப்பினுடைய இளம் இந்தியர்கள் அமைப்பு முன்கை எடுத்து அதை செய்கின்றார்கள். இது ஒரு துவக்கம். இந்த துவக்கம் இன்னும் வருகிற காலங்களில் மிகச் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இளைஞர்கள், மாணவர்கள் மிக அதிகமாக இதில் வந்து ஈடுபடுவதை போல திட்டங்கள் அமைத்திருக்காங்க. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா 3 கட்டமாக அவங்க வந்து கலை இலக்கிய போட்டிகளை நடத்தியிருக்கிறாங்க. அதனுடைய இறுதிப் போட்டி, நிறைவு போட்டி நாளை நடைபெற இருக்கிறது. அதே போல வினாவிடை போட்டி நடத்தியிருக்கிறாங்க. அதே போல கலை நிகழ்ச்சிகள் முழுமையாக நடைபெற இருக்கிறது. வைகையை வணங்குகிற நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அது வெறும் பொழுதுபோக்கு என்ற தன்மை இல்லாமல் மரபை, பண்பாட்டை நினைவு கூறுகிற ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒரு நகரத்தினுடைய விழா என்பது ஒரு இடத்தில் நடக்கிறது அல்ல. அந்த விழாவை ஒட்டி நகரத்தையே தயார் செய்வது என்பது அந்த வகையில் தான் மாநகராட்சியும் சரி, மதுரை மாவட்ட நிர்வாகம் சரி மிகச்சிறப்பான ஒத்துழைப்பு கொடுத்து இதை துவக்கி இருக்கிறார்கள். குறிப்பாக உங்களுடைய ஒத்துழைப்போடு இது இன்னும் சிறப்பாக வருகிற காலங்களில் நடைபெறும் என்பது.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.